ஆட்டக்காலி உனாந்தா கொட்டுக்காலி உனாந்தா பட்டி தேடும் முட்டி மோதும் கண்ணு குட்டி வா வா கண்ணு குட்டி வா வா வத்தி போன மாறனா பிச்செடுத்து தார ரத்தமானி முத்தமானி மொத்தமானி வாய சத்தமானி வாய் கண்ணே.
Grand Royal Tours and Doctor Sri Varma Ayul Tarum Ayurveda presents Behindwoods Kodai Kondattam, powered by Chennai Samirtha Aviation, Nursing, Hotel Management, J N N Institutions, Engineering Matrum Arts and Science Chennai, Manju Groups, Medway Hospitals, V G P Marine Kingdom, Venue Partner We Are Chennai, Event Partner Enchanted Experiences.
சூரியனும் பெக்கவில்லை, சந்திரனும் சாட்சி இல்லை, பாதகத்தி பெத்த புள்ளே பஞ்சம் தின்னு வளர்ந்த புள்ளே கண்டா வர சொல்லுங்க கர்ணனை கையோட கூட்டி வாருங்க அவனை கண்டா வர சொல்லுங்க கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
Grand Royal Tours மற்றும் Doctor Sri Varma Ayul Tarum Ayurveda presents Behindwoods Kodai Kondattam, powered by Chennai's Amrita Aviation Nursing Hotel Management, J N N Institution Engineering மற்றும் Arts and Science Chennai, Manju Groups, Medway Hospitals, V G P Marine Kingdom, Venue Partner We Are Chennai, Event Partner Enchanted Experiences.
மலை உச்சியில பூத்த என் பிச்சு பூவே எங்க கொத்து கொத்தா காய்ச்ச என் வெள்ளரி பிஞ்ச எங்க கொல்லையில காஞ்ச என் பட்டு சேலைய பார்த்தா பச்சை மரம் வேவும் பச்சை கிளி எல்லாம் நோவும். ஆட்டக்காலி உனாந்தா கொட்டுக்காலி உனாந்தா பட்டி தேடும் முட்டி மோதும் கண்ணு குட்டி வா வா கண்ணு குட்டி வா வா வத்தி போன மாறனா பிச்செடுத்து தார ரத்தமானி முத்தமானி மொத்தமானி வாய சத்தமானி வாய் கண்ணே கத்திடுச்சு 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 வாழைப்பூவு வாசத்துல என் வாசப்பூவ நான் தேடையில பாம்பு ஒண்ணுதான் கொத்திடுச்சு, பச்சை பாம்பு ஒண்ணுதான் கொத்திடுச்சு, பாம்பு ஒண்ணுதான் கொத்திடுச்சு, பாம்பு ஒண்ணுதான் கொத்திடுச்சு, பாம்பு ஒண்ணுதான் கொத்திடுச்சு. ஐயா நான் பாதவத்தி, நான் பாதவத்தி, உன்னை தப்ப விட்ட நான் பாதவத்தி, உன்னை ஓட விட்ட நான் பாதவத்தி, பறக்க விட்ட நான் பாதவத்தி. ஐயா நான் பாதவத்தி, நான் பாதவத்தி, பாதவத்தி, நான் பாதவத்தி, பாதவத்தி, நான் பாதவத்தி. ஐயா ஆ ஆ.
காதலி காதலி தனி பெருந்துணை கூடவா கூடவா போதும் போதும். காதலி காதலி வாழ்வின் நீளம் போகலாம் போகலாம் நீ.
பச்சை குத்திக்கின உன்னோட பேர பனியில குச்சேண்டி ஒரு சொம்பு மோர. பச்சை குத்திக்கின உன்னோட பேர பனியில குச்சேண்டி டென் தௌசண்ட் பீர. உன்னோட இருக்கணும் உலகத்தை மறக்கணும், உன்னோட இருக்கணும் நான் உலகத்தை மறக்கணும். என்னோட குழந்தை வயித்துல பிறக்கணும், என்னோட குழந்தை வயித்துல பிறக்கணும். நான் கடல் மேல மிதக்கிறேனே ஆகாயத்துல பறக்கிறேன், நான் கடல் மேல மிதக்கிறேனே ஆகாயத்துல பறக்கிறேன். தூரமா இறங்குற, இழுக்கிற, எம்மாடி எம்மாடி உன்னால நான் துடிக்கிறேன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. பச்சை உன்னோட பேர வழியில குச்சேண்டி ஒரு சொட்டு மோர பச்சை குத்திக்கின உன்னோட பேர வழியில குச்சேண்டி டென் தௌசண்ட் பீர.
ஆ ஆ சூரியனும் பெக்கவில்லை, சந்திரனும் சாட்சி இல்லை. சூரியனும் பெக்கவில்லை, சந்திரனும் சாட்சி இல்லை. பாதகத்தை பெத்த புள்ளே, பஞ்சம் தின்னு வளர்ந்த புள்ளே, கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டி வாருங்க. ஊரெல்லாம் கோயிலப்பா, கோயிலெல்லாம் சாமியப்பா. ஊரெல்லாம் கோயிலப்பா, கோயிலெல்லாம் சாமியப்பா. ஒத்த பூடம் கூட இல்லையப்பா, எங்க குடும்பத்துல ஒருத்தனப்பா. கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டி வாருங்க. கையோட கூட்டி வாருங்க.
தென்கிழக்கு தேன் சிட்டு செம்பருத்தி பூ முட்டு செல்லம் கொஞ்சுதே தாலாட்ட. எத்தனையோ காலோ வாராத வானவில் வந்தது போல் நீ பேச, உச்சியில நீந்தோ ஆகாசமீனனு துள்ளிடுதே உன் ஆசை. மழையடிக்கும் உன் சிரிப்பில் செடி முளைக்கும் நான் பூவாக, வெயிலடிக்கும் நாள் வரைக்கும் கூட பிடிப்பேன் உன் தாயாக.
நெஞ்சுக்குள்ள உமா ஒளிஞ்சிருக்க,
நெஞ்சுக்குள்ள
நெஞ்சுக்குள்ள
உமா ஒளிஞ்சிருக்க,
உமா முடிஞ்சிருக்கேன். எங்க எத்தி செய்யல் என் பொழப்பு விடிஞ்சிருக்கோ. வெள்ள பர்வ வீசி விட்டி முன்னாடி இந்த தங்காத மனசு தண்ணிப்பட்ட கண்ணாடி. வெள்ள மணி யாரும் வலதுகை கடிகாரம், ஆனா புலி எல்லாம் அடக்கும் அதிகாரம். நீர் போன பின்பு நிழல் மட்டும் போகலையே போகலையே, நெஞ்சு குழியில் நிழல் வந்து விழுந்துருச்சே. அப்ப நிமிர்ந்த பலம் அப்புறமா குனியலையே குனியலையே, கொட கம்மி போல வரும் குத்தி நிக்குதே. நெஞ்சுக்குள்ள
உமா ஒளிஞ்சிருக்க,
முடிஞ்சிருக்க, உங்க எத்திசையில் என் பொழப்பு.
நெஞ்சுக்குள்ள
உமா ஒளிஞ்சிருக்க.
வா பட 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 படபட எந்த கண்ணம்மா நீ தொடு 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 துடிக்குது எந்த நெஞ்சம்மா. ஹே சிடு சிடு சிலு சிலு சிலுவிட கொஞ்சம் செல்லம்மா, சடு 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 மழையென வந்தேன் கண்ணம்மா. இது நான் இதுவா, இதயம் தரவா, ஒரே தேன் மெதுவா, கொஞ்சி கொஞ்சி வரவா. வா பட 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 படபட எந்த கண்ணம்மா நீ தொடு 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 துடிக்குது எந்த நெஞ்சம்மா. ஹே சிடு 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 சிடுவிட கொஞ்சம் செல்லம்மா, நான் சடு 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 மழையென வந்தேன் கண்ணம்மா. வாசல பாக்குற கோலத்தை காணோம், வாழைய சிந்தரா தண்ணிய காணோம், சோழி தேடி போன காணாத தூரம், கோட்டைக்கார நெஞ்சில் தள்ளாத பாரோ, காத்திருந்து காத்திருந்து கண்ணு போத்திரும், ஈரமாகும் கண்ணோரோ கப்பலாடும். ஏ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே. மச்சான் எப்போ போக போற, மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போ, பக்கத்துல பாம்பா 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 முத்தம் தர போற போற போற, பக்கத்துல பாம்பா போய் முத்தம் தர போற மச்சான். ஏ மச்சான் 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 எப்போ போக போற, ஹே ஹே மச்சான் எப்போ போக போற, மச்சான் எப்போ எப்போ மச்சான் எப்போ போக போற.
Thank you so much. Thank you.
Thank you.
So நீங்க மூணு பேர் ஸ்டேஜ்ல இருக்கும் போது நம்ம ஸ்பெஷல் கெஸ்டையும் கூப்பிட்டுடலாம். ஸோ உங்க கைத்தட்டலோட ஆலியா மானசா அவர்கள் ஸ்டேஜுக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க.
Super. So Alia, I think ரொம்ப நேரமா நீங்களும் சரி சஜீவும் சரி பயங்கரமா அப்படியே கால்லே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி ரசிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ சொல்லுங்க, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்து? ஏன்னா இந்த வயசுல நம்மளாம் என்ன பண்ணிட்டு இருந்தோம்னு எனக்கு தெரியல ஆலியா, நீங்க டேலண்டா இருந்திருக்கலாம், அது வேற விஷயம். ஸோ சொல்லுங்க, எப்படி இருந்தது இந்த பெர்ஃபார்மன்ஸ், மூணு பேரோட பெர்ஃபார்மன்ஸ்?
ஆக்சுவலி இவங்க மூணு பேருமே வந்து வேற லெவல்ல பின்னிட்டாங்க. செம்ம கியூட். இவங்க வாய்ஸ் என்னங்க அந்த அளவுக்கு வந்து அவங்க தி அவங்க இருப்பாங்க தெரியுங்களா, தி அவங்கள வந்து நம்ம யூனிக்கான வாய்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எனக்கு ஏதோ குட்டி தீ பார்த்த மாதிரி ஒரு ஃபீல், ஒரு மாதிரி ரொம்ப யூனிக்காக இருக்கு உங்களோட வாய்ஸு. உங்களுக்கு நிஜமாவே I am happy, I'm proud நீங்கள் இன்னைக்கு என் கூட இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு super சூப்பராக இருக்கு.
Thank you so much. Thank you.
More than she's like ஆ நான் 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 அவங்க அதுதான் தப்பா சொல்லிட்டு சாரி, இன்னைக்கு நான் அவங்க கூட இருக்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஓகே.
நான் மனசுல வச்சது அதுதான். நான் சம்டைம்ஸ் அந்த மாதிரி ரோல் பண்ணி பேசிடுவேன். மனசுல வச்சது அதுதான். நான் அவங்க கூட இருக்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அண்ட் வந்து இவங்க வந்து ஒரு ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மர் மாதிரி, and as usual super cute. And இவங்க வந்து எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் நான் இவங்க பார்த்தேன். பட் சூப்பர், என்ன வேற லெவலில் பாடுறீங்க. ஆக்சுவலி எனக்கு இவங்க வயசுல பாப்பா இருக்கு, ஆனால் அவங்க அவங்க ஏஜ்ல இருக்கும்போது இவ்வளோ டேலண்டடாக இருக்கும்போது நம்மளுக்கே வந்து வீட்டுக்கு போகிறோம், ஃபுல் சிங்கிங் கிளாஸ் அனுப்புகிறோம், அந்த மாதிரி மோட்டிவேஷனாக இருக்கு.
ஓ, ஸோ கூடிய சீக்கிரம் ஆலியா வந்து சிங்கராவும் மாற போறாங்க அப்படின்றத ஓப்பன் டிக்ளேரா நாங்க அனௌன்ஸ் இல்லையா?
இல்லை இல்லை என் பா இல்லைங்க, என் பாப்பாவை சிங்கிங் கிளாஸ் அனுப்புறேனுங்க. நான் சிங்கராக இருந்தேன்னா அவ்வளோதான், இந்த ஷோலாம் எதுவுமே ஓட முடியாது.
பாப் இல்ல, ஆனா நீங்க வந்துட்டு எப்படி ஆலியா உங்களை பாடாம அனுப்புறது? ரவுடி பேபியும் நீங்க இருக்கீங்களே, ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுக்கு அப்படியே ரெண்டு லைன் சொல்லி கொடுத்தீங்கன்னா பாட்டா நம்ம எடுத்து விடலாம். ஓகேவா?
ஏய் ஏய் எனக்கு பாட்டெல்லாம் சத்தியமா வராது.
ஓகேவா? ஒரே ஒரு லைன் சார், டான்ஸ் பண்ணிடலாமா?
ஆ dance okay.
அதுக்கும் எனக்கும் தூரம், அப்ப நான் போயிடுறேன்.
எனக்கு ராஜாவானா வாழுற, எதுவும் இல்லைனாலும் ஆளுற. எனக்கு ராஜாவானா வாழுற, எதுவும் இல்லைனாலும் ஆளுற.
ஏ ரக்கிட்ட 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 ஊ ரக்கிட்ட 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 ஓ ரக்கிட்ட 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 ஊ ரக்கிட்ட ரக்கிட்ட ரக்கிட்டா ஏ ரக்கிட்ட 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 ஊ ரக்கிட்ட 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 ஊ ரக்கிட்ட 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 ரக்கிட்டா. நாலு பேரு மதிக்கும்படி நீயும் நானும் இருக்கணும்.
அதாவது நான் சொன்னேன் இல்லைங்களா, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கை வந்த கலை. மீண்டும் ஒரு முறை உங்க எல்லாருக்குமே ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். பட் இதை தொடர்ந்து அடுத்தது அழகா ஒன்று மியூசிக், நீங்க ஒரு பாட்டு பாடினீங்களே, ஆ ஆ ஆ அப்படின்னு ஒரு ஸ்டெப் ஒன்று வச்சுங்களேன், அது எல்லாருமே தலையை மட்டும் அழகா ஆட்டுனீங்கன்னா நல்லா இருக்கும். So please ready?
நங்கூரமா இறங்குற இழுவு வலைய ஏக்குறேன். எம்மாடி எம்மாடி உன்னால நான் துடிக்கிறேன்.
Oh my God! One more time for all of them. Thank you. Thank you so much. Grand Royal Tours. உங்கள் ஒவ்வொரு ட்ரிப்பையும் ஸ்வீட் மெமரிஸ் ஆக்க கிராண்ட் ராயல் டூர்ஸ்க்கு வாங்க. ஒரு அழகிய கிஃப்ட் வவுச்சர் அவங்க மூணு பேருக்குமே. Thank you, thank you. One more time to all of them, please. Thank you, thank you so much, darlings. Please.
இந்த நேரம் இனிப்பது போல எப்போதும் இருப்பாயா, உச்சபட்ச ஆசை கொண்டேனே உன்னிடத்தினிலே. நீர்வீழ்ச்சி நெற்றியின் மீது நிற்காமல் பொழிவது போல உன் முத்தம் கொட்டிட வேண்டும் புருவம் தொடங்கி நுனி பாதம் வரை. எங்கேயோ பிறந்த என் அன்பே என்னை தேடி வந்தது போதும், இனி வாழும் அத்தனை நாளும் இருக்கும் இருக்கும். வானம் பார்த்து கிடந்தேனே, மழையாய் வந்து விழுந்தாயே, வழித்துணையே வழித்துணையே. நிரி சா சா ச நிரி சா ச கரி ச நிரம நீரி சா நிதம பவ கரி. பேச லைட்டா ஆசை கூட வாசம் வீசும்.
Behindwoods Kodai Kondatam title sponsors Grand Royal Tours. உங்கள் ஒவ்வொரு ட்ரிப்பையும் ஸ்வீட் மெமரிஸ் ஆக்க கிராண்ட் ராயல் டூர்ஸ்க்கு வாங்க. டாக்டர் ஸ்ரீவர்மா வெல்னஸ், அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேதா மருத்துவம் தமிழகமெங்கும். Powered by Chennai Amrita Aviation Nursing Hotel Management, ஈஸியாக படிக்கலாம் சேலரியோடு. ஜேஎன்என் இன்ஸ்டிடியூஷன் சென்னை, இன்ஜினியரிங் மற்றும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரிகள் அறிவுக்கும் ஆற்றலுக்கும் ஒரு உறுதியான அடித்தளம். Manju Groups, building legacies beyond boundaries. Medway Hospitals, ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி. V G P Marine Kingdom, India's first walk through tunnel aquarium. Venue partner We Are Chennai.
Event partner Enchanted Experiences.
Grand Royal Tours and Doctor Sri Varma Ayur Tarum Ayurveda presents Behindwoods Kodai Kondattam, powered by Chennai Samirtha Aviation, Nursing, Hotel Management, J N N Institutions, Engineering மற்றும் Arts and Science Chennai, Manju Groups, Medway Hospitals, V G P Marine Kingdom, Venue Partner We Are Chennai, Event Partner Enchanted Experiences.